ஐயா வாங்க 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 வாங்க. பதட்டம் எப்படியா பதட்டணும் பதட்டு.
யாருக்கு யாருக்கு?
என்ன உட்காருங்க.
புது பொண்ணு எனக்கு.
என்ன மாதிரி
வாங்க வாங்க சாமியோடு.
Hello hello.
அண்ணாவியை கொஞ்சம் பார்த்து படிங்க. பின்னாடி புது புது பையங்க நாங்க
Hello hello.
புது புது பையங்க பார்த்துக்கோங்க.
Hello hello.
ஆதிவெள்ளி கைலாசத்தில், ஐயா ஆதிவெள்ளி கைலாசத்தில் அந்த ஆண்டவன் தான் சிவபெருமான், அந்த அம்பிகையா பார்வதியார், அந்த மூத்த பிள்ளை விநாயகனும் அந்த இளைய மகன் வேல்முருகன், அந்த வள்ளியோடு தேவானையும் அங்கே வரிசையுடன் கொழுவிருந்தார்.
கைலாசத்தில் கைலாசத்தில் சிவபெருமா பார்வதியா நாயகனோ வேல்முருக தெய்வானையும் கொலுவிருந்தா
அந்த நாரதரோ நந்திதே,
தேவன்
நாரதரோ நந்திதே அங்கே நலமுடனே கொழுவிரு.
நந்தி தேவன் கொலுவிருந்தா.
ஏ நாரதரோ நந்திதேவே, நாரதரோ நந்திதேவே, நலமுடனே கொலுவிருந்த.
வந்தாச்சு வந்தாச்சு. அங்க பாருங்க, நந்தி தேவர் வந்தாச்சு. அங்க பின்னால
ஐயா அட்டமுனி சட்டமுனியா அந்த அழகு கும்பம் மாமுனியும் அங்கே அழகுடனே கொழுவிருந்தார்.
சட்டமுனி மகாமுனியும் கொலுவிருந்தா
அந்த பார்கடல் தன்னதில அந்த பச்சமாலு லட்சுமியும் அங்கே பௌசுடனே கொழுவிருந்தார்.
தன்னதில லட்சுமியும்
அந்த பிரம்மலோக பட்டணத்தில் அந்த சதுர்முகன் சரஸ்வதியும் அங்கே சந்தோஷமாய் கொழுவிருந்தார்.
கொலுவிருந்தா பட்டணத்தில் சரஸ்வதியும் கொலுவிருந்தா
அந்த அமரலோக பட்டண, அந்த அமரலோக பட்டண அந்த இந்திரனோ இந்திராணி
பட்டணத்தில் பட்டணத்தில் இந்திராணியும்.
ஏ அமரலோக பட்டணத்தில், அமரலோக பட்டணத்தில்
போட் போட்.
யாரு யாரு யாரு?
இந்திரனோ இந்திராணியோ.
ஆதிவெள்ளி கைலாசத்தில் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான், அம்மையான பார்வதியானவள், மூத்த பிள்ளை விநாயகன், இளைய மகன் வேல்முருகனானவன், வள்ளி தேவயானை நாரதர் நந்திதர் என்று ஆதிவெள்ளி கைலாசத்தில் அழகுடனே கொலுவிருந்து வருகிறார்கள்.
சரி. சிவபெருமான், பார்வதியானவள், முருகன் நிற்கார் பாருங்க. சரி. அப்படி இருக்க
பார்க்கடல் தன்னதியில பச்சைமாலும் லட்சுமியும் பவுசுடனே கொலுவிருந்து வருகிறார்கள்.
சரி. ஆமா.
அமரலோக பட்டணத்தில் யார் ஆண்டு வருகிறாள்?
சரி. யார் யாரு?
இந்திரனும் இந்திராணியும் இன்பமுடனே ஆண்டு வருகிறார்கள்.
ஆண்டு வருகின்றார்கள்.
இப்படி எல்லோரும் ஆதிவெள்ளி கைலாசத்தில் அழகுடனே கொலுவிருக்க இந்த நாகலோக பட்டணத்தில் அக்கா தங்கை 8 பேர்களும் எப்படி அழகுடனே கும்மி படித்து வருகிறார்கள் தெரியுமா?
கொலுவாக இருக்க சரி. எப்படி எப்படி அம்மா?
தன்னண்ணானி நந்தண்ணானே எம்ம தன்னண்ணானி நந்தண்ணானே
தன்னாதீனம் தன்னானே,
தன்னநாதினம் தன்னானே
எம்ம தன்னண்ணானி நந்தண்ணானே
நாதீனம் தன்னானே,
எம்மா தன்னநாதினம் தன்னானே
எம்ம தன்னண்ணானி நந்தண்ணானே போட்டு தானண்ணானி நந்தண்ணானே.
தனி தன்னாதீனம் தன்னானே.
ஆலேலங்குமி ஆலேலோ எம்மா ஆலேலங்குமி ஆலேலோ
ஆலேலங்குமி ஆலேலும்.
ஆலேலங்குமி ஆலேலோ எம்மா ஆலேலங்குமி ஆலேலோ.
கும்மி அடிக்காங்க பாருங்க, அங்க பாருங்க, கும்மி அடிக்காங்க.
எம்மா அம்மன் பிறந்ததா அயோத்தி, எம்மா சடை பிறந்ததா சதுரகிரியா,
பிறந்ததான் சதுரகிரி,
தடை பிறந்ததா சதுரகிரிய,
எம்மா சடை பிறந்ததா சதுரகிரியா,
பிறந்ததான் சதுரகிரி,
தடை பிறந்ததா சதுரகிரிய.
எம்மா வேம்பு பிறந்ததா வேதகிரி, அம்மா விளையாட வந்ததா மத்தளம் பாரு.
இந்த மத்தளம் பாரு.
கும்மி அடி வண்ண கும்மி அடி ஒரு கொலவ போட்டு கும்மி அடிய
வந்தாச்சு வந்தாச்சு. ஒரு கொலவையாவது போடுங்களேன்.
கும்மி அடி வண்ண கும்மி அடி அம்மா கூடி மகிழ்ந்து கும்மி அடி.
ஒரே ஒரு கொலவை வந்துட்டு.
எம்மா வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்கள் தட்டோட,
வாலிப பெண்களும் சட்டோட
வாலிப பண்டுக தட்டோட
எம்மா வாலிப பெண்கள் தட்டோட,
ஐயா வாலிப பண்டுக தட்டோட.
சட்டோட
எம்மா தட்டு மறிக்கிற முத்து மறிக்கு தங்கச்சரம் பள்ளி கொத்தோட.
போடு போடு.
ஏ ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ
எம்மா ஆலேலங்குமி ஆலேலும்.
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ.
எம்மா பாவை படர்வதை பாருங்கம்மா, பாவை பத்தி படர்வதை பாருங்கம்மா,
அவ பத்தி படர்வதை பாருங்கம்மா,
ஐயா பச்சி படந்தத பாருங்கம்மா,
எம்மா பத்தி படர்வதை பாருங்கம்மா,
படர்வதை பாருங்கம்மா,
ஏ பச்சி படந்தத பாருங்கம்மா.
எம்மா பாவை பழம் பழம் முத்து மாரிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
ரசைய பாருங்கம்மா. இந்தா இந்தா போ போ.
தன்னநாதீனம் தன்னானே போடு தன்னநாதீனம் தன்னானே
தானே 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 தினம் தன்னானே.
தன்னநாதீனம் தன்னானே போடு தானதானாதீனம் தன்னானே.
வட்ட நல்ல பொட்டு காரி ஜரிகப்பட்டு சேலக்காரி, வட்ட நல்ல பொட்டு காரி ஜரிகப்பட்டு சேலக்காரி, வனுயிர சூளக்காரி, வனுயிர சூளக்காரி வந்து நின்னா ஜடக்காரி, எங்கே முத்தாரம்மா, எங்கே முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, தாயே முத்தாரம்மா
சேலக்காரி சருகப்பட்டு சேலக்காரி அம்மா போடு போடு எழுந்து ஓடி வாமா.
நீ பறந்து ஓடி வா, ஓடியா ஓடியா.
நீ பறந்து ஓடி வாம்மா.
எங்கே முத்தாரம்மா ஏ எழுந்து ஓடி வாமா, எங்கே முத்தாரம்மா நீ பறந்து ஓடி வாமா.
நிகழ்ச்சியை தொடர்ந்து வேலாயுதபுரம் மாரியம்மாள் சேகர் அவர்களின் கும்மிப்பாட்டு நிகழ்ச்சி நடைபெறும்.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, ஏ அக்கா தங்க எட்டு வேற அலைக்கட்டும், ஏம்மா அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த அட்டகாளி எட்டு வேற
அழைக்கட்டுமா? எட்டு பேரை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா?
ஏ அழைக்கட்டுமா தாயே
அலைக்கட்டுமா,
போடு போடு போடு.
அழைக்கட்டுமா, அக்காதங்க 8 பேரு அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க 8 பேரு அழைக்கட்டுமா.
எம்மா நாராயணின் தங்கையையும் அலைக்கட்டுமா, ஏ நாராயணின் தங்கையையும் அலைக்கட்டுமா, அந்த நாகக்கண்ணி அம்பிகையும் அலைக்கட்டும், அந்த நாகக்கண்ணி அம்பிகையும் அலை.
அழைக்கட்டுமா? தங்கையர அழைக்கட்டுமா? ஐயோ அழைக்கட்டுமா? அம்மனையோ அழைக்கட்டுமா?
ஏ அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க 8 பேரு அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க 8 பேரு அழைக்கட்டுமா.
வந்தாச்சு வந்தாச்சு. அங்க பாருங்க, எப்பா அங்க பின்னால பாருங்க, பின்னால கீழே.
ஏ
அப்படியாக அட்டகாளி 8 பேர்களும் நாகலோக பட்டணத்தில் கும்மியடித்து சந்தோஷமாக குளிர்கிறார்கள்.
சரி சரி, ஆமா.
Hello hello hello. அடுத்தபடியாக கும்மி பாட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்க இருப்பது அது நமது வேலாயுதபுரத்தை சேர்ந்த மாரியம்மக்காலும் நம்ம அண்ணன் சேகர் சந்திரசேகர் அண்ணன் அவர்களும் கும்மி பாட்டு படிக்க இருக்கிறார்கள்.
Hello hello hello.
இந்த கும்மிப்பாட்டு நிகழ்ச்சியை தொடர்ந்து கண்டமங்கலம் சாந்தி அக்கா அவர்கள் வில்லிசை பாடுவார்.
இருக்கலாம். அதை படி, இதை படிக்க வேண்டாமோ? இல்லை, இவங்க வேணா படிச்சுட்டு வாங்க, நம்ம படிப்போம்.
வேண்டாம் வேண்டாம், இல்லை அடுத்து நாம படிக்கலாம்.
ஆ, நீங்கள் படிங்க, அவங்களை படிக்க சொல்லுங்க, அதுப்போ நாங்கள் படிப்போம்.
கும்மிப்பாட்டு நிகழ்ச்சியை தொடர்ந்து கண்டமங்கலம் சாந்தி அண்ணார் அவர்கள், அவர்களை தொடர்ந்து மத்தளம்பாறை மல்லியாக்கா அவர்கள்.
நீ என்ன செய்யற? பின்னாடியே படி. படிக்கட்டுமா? ஒன்னாந்த மாத்தையில
ஒன்னாந்த மாத்தையில
ஒரு செவ்வாய்க்கிழமையில
ஒரு செவ்வாய்க்கிழமையில
ராசாவா திருமகளா
ராஜாவான் திருமகளாம்
மணந்தோழிக்க பிறப்புட்டாளாம்.
ஏ மணந்தோழிக்கே புறப்பட்டாளாம்.
மணந்தோழிச்சு இடிபிடிச்சு
ஏ மணந்தோழிச்சு இடி பிடிச்சி
இருகாரையும் பெருகி வந்து
ஏ இருகரையும் பெருகி வர
பெருகி வந்த சமத்தனர
ஏ பெருகி வந்த சமத்தனாரே
பெண்கள் எல்லாம் நீராடி
ஏ பெண்களெல்லாம் நீராட
நீராடி சீராடி
ஏ நீராடி சீராடி
நீலவரண பட்டுடுத்தி
ஏ நில வண்ண பட்டோடுத்தி
பட்டு உடுத்தி பணி உடுத்தி
ஏ பட்டோடுத்தி பணி போடுத்தி
பல யாத்தா சேர்த்துடுத்தி
ஏ வாழையாத்தா சேர்த்துடுத்தி
அட்டைய தூக்கி கட்டில ஓட்டு
ஏ அட்டை எதுக்கி கட்டில போட்டு
ஆட்டம் செய்வா பத்திரகாளி
ஏ அட்டஞ்செய்வா பத்திரகாளி
பத்திரகாளி பகவதி அம்மாளா
ஏ பத்திரகாளி பகவதி அம்மாளா ஏ நித்திர கோலமா செம்பக பூவா
திரகோலமா செம்புக போவான் சேர்ந்த இடமெல்லாம் அரளி போவான்
ஏ சேர்ந்த இடமெல்லாம் அரளி பூவா
சேர்ந்த இடமெல்லாம் அரளி போவான்.
ஏ சேர்ந்த இடமெல்லாம் அரளி பூவா.